மழையிலையும் கடிபட்டு அவ்வளவு சிரமப்பட்டு கொழுந்தை பறித்து கொண்டாந்து கொடுத்து அதையும் 20 கிலோ கொண்டாந்தா 16 கிலோ தான் சொல்கிறாங்க. இலங்கையில் வாழ்கின்ற அனைத்து அரச உத்தியோகஸ்தர்களுக்குமே ஒரே விலை தான் கடையில் போடுது. அரிசி 240 ரூபானா 240 ரூபா தான் போடுது. அதே நேரம் தோட்ட தொழிலாளி வந்து அவங்களுக்கு 130 ரூபா போடலையே, அதே விலைக்கு தானே வாங்கி சாப்பிட்றாங்க. கட்டாயம் 19 கிலோ வேணும் ஒரு நாள் ஹோம் பேருக்கு அப்படின்னு நிர்வாகம் சொல்லுகிறது. சிமெந்தி குலைப்பவர் அவருக்கு 2500 ரூபா சம்பளம். ஆனால் அவர்கள் இபிஎஃப் இடிஎஃப் இல்லை, அதை ஒத்துக்கிறேன். தோட்ட தொழிலாளிக்கு அது இருக்குது. இருந்த போதிலும் தோட்ட தொழிலாளிக்கு இந்த 1700 ரூபாயே போதாத சம்பளம். கட்டாயம் 10ஆம் தேதி உங்களுக்கு 1700 ரூபா சம்பளம் கிடைக்கும், மேலதிக கொழுந்துக்கு ஒரு கிலோவுக்கு 80 ரூபா கிடைக்கும், அதில் எந்த விதமான பாரபட்சமும் ஏற்படாது என்று சொன்னார். ஆனால் அது இதுவரைக்கும் சாத்தியக்கூறு அல்ல. இது ஒரு கபட நாடகம் என்று தான் நான் நினைக்கிறேன்.
lankasri நேயர்களுக்கு வணக்கம். தற்பொழுது நாங்கள் மலையகத்திலே முக்கியமாக பெருந்தோட்ட தொழிலாளர்களின் பிரச்சனைகள் குறித்து நாங்கள் தொடர்ந்தும் பேசி வருகின்ற நிலையில் தற்பொழுது எனக்கு ஒரு ஐயா அறிமுகமாக இருந்தார். அவரை சந்தித்து சற்று தேநீர் அருந்துவதோடு நான் பேசிக் கொண்டிருந்த நிலையில் அவர் என்னோடு பல விடயங்களை வெளிப்படுத்தியிருந்தார். ஆகவே நாங்கள் சற்று விவரமாக அவரிடம் பல விடயங்களை கேட்டு தெரிந்து கொள்ள ஆர்வப்பட்டு தற்பொழுது நாங்கள் இந்த காணொலியை பதிவு செய்கின்றோம். ஐயா வணக்கம்.
வணக்கம் ஐயா.
உங்களுடைய பெயர்?
RS Alamuthu.
Salamuthu.
Alamuthu.
Alamuthu. Right. எந்த இடம்? இங்கே தான்.
SZN estate Hatton.
Right. ஐயா, இப்போ நாங்க அட்டனுக்கு வந்ததுக்கான நோக்கம் முக்கியமாக இன்று இந்த மலையக மக்கள், குறிப்பாக பெருந்தோட்ட தொழிலாளர்களுடைய சம்பள பிரச்சனை இழுபறி நிலையில் சென்று கொண்டிருக்கிறது. இப்ப இதை பற்றி நீங்கள் என்ன கருதுகிறீர்கள்? இப்பொழுது இவர்கள் பெறுகின்ற சம்பளம் இவர்களுக்கு போதுமாக இருக்கின்றதா இல்லையா? அதாவது அரசாங்கம் கூறிய 1700 ரூபாய் சம்பளம் கிடைத்தால் இவர்களுக்கு என்ன ஒரு நன்மை கிடைக்கும் என்றெல்லாம் நீங்கள் உங்களுடைய கருத்தை உங்களுடைய மக்களுக்கு தெளிவுபடுத்துங்க.
அதாவது 1000 மெய்டே 1ஆம் தேதி கௌரவ ஜீவன் தொண்டமான் அவர்கள் கொட்டகலையில் வைத்து 1700 ரூபா சம்பளம் கொடுப்பதாக அவரும் ரணில் விக்ரம ஜனாதிபதி ஆகிய ரணில் விக்ரம அவர்களும் கூறினார்கள். ஆனால் இழுபறியாக போச்சு. 31ஆம் தேதி மீட்டிங் ஒன்று கம்பெனிக்காரர்களோட நடக்கிறதாக இருந்துச்சு, ஹைகோர்ட்டில் வழக்கு தாக்கல் செய்வதாக. ஆனால் அது பின்போடப்பட்டது அடுத்த திங்கட்கிழமை வரையும். ஆனால் தோட்ட தொழில்துறை அமைச்சர் அவர்கள் சொன்னார், கட்டாயம் 10ஆம் தேதி உங்களுக்கு 1700 ரூபா சம்பளம் கிடைக்கும் என்று சொன்னார். மேலதிக கொழுந்துக்கு ஒரு கிலோவுக்கு 80 ரூபா கிடைக்கும், அதில் எந்த விதமான பாரபட்சமும் ஏற்படாது என்று சொன்னார். ஆனால் அது இதுவரைக்கும் சாத்தியக்கூறு அல்ல. இது ஒரு கபட நாடகம் என்று தான் நான் நினைக்கிறேன். நான் தோட்ட தொழிலாளியாக அவரது 26 வருடங்களாக தோட்டத்திலே கங்காணி வேலை செஞ்சு 5 வருஷம் பிரைவேட் எஸ்டேட்டில் கணக்கு போல வேலை செய்தவன்.
ஏன்னா இது கபட நாடகம் என்பதை நன்றாக புரிந்து கொள்ள முடியும்.
இப்பொழுது இந்த நாடகத்தை ஆடுபவர்கள் யார்? அரசாங்கத்தினரா அல்லது பெருந்தோட்ட முதலாளிமார் சம்மேளனங்களா? யார்?
இந்த நாடகத்தை ஆடுவது அரசாங்கம்.
ம்.
இதுதான் உண்மை. இந்த நாடகம் ஆடுவது அரசாங்கம்.
ம்ஹும்.
ஏன்னா அடுத்த தேர்தலில் அவங்க வெற்றி பெற வேணும் என்பதற்காக வேண்டியே இந்த குறிக்கோளை வைத்து அவர்கள் இந்த நாடகத்தை ஆடுகிறார்கள். இதுதான் உண்மை.
இப்போ இதுல வந்து பாதிக்கப்படுறது பெரும்பாலான எங்களுடைய மக்கள்.
பெரும்பாலாக தோட்ட தொழிலாளிகள் தான் பாதிக்கப்படுறாங்க. அட்டையிலையும் மழையிலையும் கடிபட்டு அவ்வளவு சிரமப்பட்டு கொழுந்தை பறித்து கொண்டாந்து கொடுத்து அதையும் 20 கிலோ கொண்டாந்தா 16 கிலோ தான் சொல்கிறாங்க. நிறுத்து அதை போட்டுட்டு கட்டாயம் 19 கிலோ வேணும் ஒரு நாள் ஹோம் பேருக்கு அப்படின்னு நிர்வாகம் சொல்லுகிறது. இருந்த போதிலும் இப்படியும் கஷ்டப்பட்டு உழைச்ச தொழிலாளி கண்ணீரும் கம்பளையும் வாழ்கிறார்கள். அவர்களுடைய வீர கூரை ஓடுகள் பிரிந்து நாசமடைந்து கிடக்கிறது. அதை திருத்துவதற்கோ அதை பற்றி யோசிப்பதற்கோ யாருமே இல்லை. யாருமே அதை கண்காணிப்பதில்லை. தோட்ட நிர்வாகமோ முன்னால் நான் தொழில் செய்யும் பொழுது தோட்டத்திலே வருகின்ற லைத்திலே இருந்து வருகின்ற காணுகளை தோட்ட நிர்வாகம் வெட்டி கொடுத்தது. ஆனால் இப்பொழுது அதெல்லாம் திரும்பி கூட பார்ப்பதற்கு யாரும் இல்லை. ஒரு லைத்துக்கு ஒரு அவசரமாக ஒரு நோயாளி ஏற்றி செல்வது என்றால் மழை காலத்தில் தண்ணீரில் தான் அந்த வாகனம் பறக்க வேண்டும். அப்படியாப்பட்ட சூழ்நிலை தான் எனது டிவிஷனில் நடந்து கொண்டிருக்கிறது.
ம். இப்பொழுது இந்த முதலாளிமார் சம்மேளனங்கள், பெருந்தோட்ட நிறுவனங்கள் கூறுகிறது, ஒருவேளை இவர்களுக்கு 1700 ரூபாய் வரை அதிகரித்து செலுத்தினால் 2-3 மாதங்களுக்கு மாத்திரமே செலுத்த முடியும், அதற்கு மேலே எங்களுக்கு செலுத்திக் கொண்டு செல்ல முடியாது, காரணம் ஆதாயம் இல்லாமல் நாங்கள் எப்படி செலுத்துவது என்றெல்லாம் பல கேள்விகளை முன்வைக்கின்றார்கள்.
ம் ம்
இது குறித்து உங்களுடைய கருத்து?
அதாவது 1700 ரூபா, அதாவது ஆசிரியர்மார், பேங்கில் வேலை செய்கிறவங்க, இலங்கையில் வாழ்கின்ற அனைத்து அரச உத்தியோகஸ்தர்களுக்குமே ஒரே விலை தான் கடையில் போடுது. அரிசி 240 ரூபானா 240 ரூபா தான் போடுது. அதே நேரம் தோட்ட தொழிலாளி வந்து அவங்களுக்கு 130 ரூபா போடலையே, அதே விலைக்கு தானே வாங்கி சாப்பிட்றாங்க. அப்போ அவங்க 1700 ரூபா, ஒரு 1700 ரூபா சம்பளத்தை வாங்கி அவங்க பிள்ளைகளை படிக்க வைக்கிறதா இல்லை சாப்பாடு போடுறதா? ஒரு நிரந்தரமாக நல்ல ஒரு கல்யாணம், ஒரு சாமர்த்திய விழா, இதுக்கு போக முடியுமா? முடியாது, கஷ்டம். ஒரு பாசுக்கிட்ட வேலை செய்கிற தொழிலாளிக்கு கைக்கூலி, அதாவது அவர் வந்துட்டு சிமெந்தி குலைப்பவர், அவருக்கு 2500 ரூபா சம்பளம். காலையில் 8 மணிக்கு ஆரம்பிக்கிறார், 5 மணிக்கு கையை கழுவிடுறார், 2500 ரூபா சம்பளம். ஆனால் அவர்கள் இபிஎஃப் இடிஎஃப் இல்லை, அதை ஒத்துக்கிறேன். தோட்ட தொழிலாளிக்கு அது இருக்குது. இருந்த போதிலும் தோட்ட தொழிலாளிக்கு இந்த 1700 ரூபாயே போதாத சம்பளம்.
போதாத சம்பளம் என்று தான் கூற முடியும்.
ஐயா, இப்பொழுது இந்த விடயத்திலே முன்னின்று பல விடயங்களை ஊடகங்களுக்கு தெரிவித்துக் கொண்டிருக்கின்ற இந்த அரசியல் கட்சிகள், பிரதான கட்சிகள் பேசிக் கொண்டிருக்கின்றது. இந்த அரசியல்வாதிகளுடைய நடவடிக்கைகள், நிலைப்பாடுகள், கருத்துக்களை பற்றி நீங்கள் என்ன சொல்கிறீர்கள்?
அதாவது இந்த மலையகத்திலே இருக்கின்ற தொழிற்சங்கங்கள், அதாவது பல தொழிற்சங்கங்கள் இருக்கின்றன. இவைகள் அனைத்துமே அவரவர்கள் சுய லாபத்துக்காகத்தான் போராடுகிறார்கள். எதுவும் பொதுமக்களுக்கு எதுவும் நன்மை செய்யணும், தோட்ட தொழிலாளி இப்படி இருக்கணும் அப்படிங்கிறத பற்றி நினைப்பதில்லை. அவங்களுக்கு தேவை ஓட்டு, நாங்கள் போகணும் பாராளுமன்றம், நான் சம்பாதிக்கணும், அதான் அவங்களோட குறிக்கோள்.
மலையகத்தில் ஒரு மாற்றம் இடம்பெற வேண்டும் என்றால், மலையக மக்களுடைய வாழ்க்கையில் ஒரு மாற்றம் வர வேண்டும் என்றால் என்ன நடக்க வேண்டும்?
இங்கே மலையகத்திலே மலையகம் ஒரு சிறந்த முறையில் வாழ வேண்டுமென்றால், சிறந்த முறையில் வர வேண்டுமென்றால் தொழிற்சங்கங்களை முற்றாக மறக்க வேண்டும். ஒரு கட்சியினருக்கும் வாக்களிக்கக்கூடாது. அப்பொழுது அவர்கள் யோசிப்பார்கள், ஏன் இப்படி இந்த மலையக மக்கள், ஆனால் இந்த தோட்டம் மட்டுமல்ல, இந்த ஸ்டேட் மட்டுமல்ல, நான் மட்டுமல்ல, அதாவது மத்திய மாகாணம், அதாவது நுவரெலியா மஸ்கெலியா மாவட்டம் அனைத்துமே சேர்ந்து தொழிற்சங்கவாதிகளுக்கு வாக்களிக்காமல் இருந்தால் உடனடியாக ஏன் இந்த தொழிற்சங்கவாதிகள் வாக்களிக்கவில்லை என்று அவர்கள் சிந்திப்பார்கள். சிந்தித்து அதன் பிறகு இறங்குவார்கள். தொழிலாளிக்கு இதெல்லாம் செய்ய வேணும், அவங்க இருக்கிற நிலைமை இப்படி சரியில்லை, மோசமான நிலையில் இருக்காங்க அப்படிங்கிறத சிந்திப்பாங்க. ஆனால் மற்றவங்களுக்கு ஓட்டு போடக்கூடாது. ஆனால் ஃபுல்லாக கேன்சல் தான் அடிக்கணும். மற்றவங்களுக்கு ஓட்டு கொடுத்து அதனால நமக்கு கிடைக்க போகிற நன்மை எதுவுமே இல்லை. அந்த நேரம் நம்மளோட வாக்கை வாங்குவாங்க, மினிஸ்டர் ஆகிடுவாங்க. ஆனால் அதுக்கு பிறகு அவங்க வேறு மாதிரி தான் கதைப்பாங்க. அது எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம் என்பதை நான் முற்றாக உங்களுக்கு அறிவிக்கின்றேன்.
ரைட் ஐயா, அலமுத்து ஐயா, உங்களுடைய பேர் என்ன? ரொம்ப நன்றி. அட்டன் செனன் பகுதி, செனன் பகுதியில் வசிக்கின்ற ஐயா, முன்னாள் ஒரு கங்காணி இப்பொழுது அவருடைய அனுபவத்தின் அடிப்படையிலே தற்பொழுது எங்கு நடக்கின்ற நிலவரங்கள் குறித்து தான் எங்களோடு அந்த விடயங்களை பகிர்ந்து கொண்டார்.
ஓ ஓ.
ஐயா நன்றி. தொடர்ந்தும் லங்கா ஸ்ரீயுடன் இணைந்திருங்கள். லங்கா செய்திகளுக்காக அட்டன் மாநகரிலிருந்து நான் டில்ஷான் வின்சென்ட்.